மதுரையில் உள்ள பழைய காலத்து ஹோட்டல் ஒன்றுக்கு உங்களை இப்போ அழைச்சிட்டு போகிறேன். ரொம்பவே சின்ன ஹோட்டல். ஒரு நேரத்தில் 25 பேர் நெருக்கமாக உட்கார்ந்து சாப்பிடலாம். ஆனால் மதுரையில் இந்த ஹோட்டல் ரொம்பவே ஃபேமஸ். 95 வருஷங்களாக செயல்பட்டுட்டு வர Gopu Iyengar Tiffin Centre Meenakshi Amman கோவிலோட மேற்கு கோபுரத்துக்கு ரொம்ப பக்கத்தில், அதாவது மேற்கு சித்திர வீதி கடைசியில் இருக்குது. வடக்கு சித்திர வீதி வழியாகவும் வரலாம். காலையில் 7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் திறந்துருக்கும். அப்புறம் சாயங்காலம் 4 மணிக்கு தான் திறப்பாங்க. காலையில் ஒரு ஸ்வீட், இட்லி, மெதுவடை, சாம்பார் வடை, பொங்கல், 4 வகை தோசை, காஃபி இதுதான் கிடைக்கும். ஈவினிங் பார்த்தீங்கன்னா வெள்ளையப்பம், sweet, dosa, puri, bajji, of course coffee. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான ஸ்வீட் போடுறாங்க. அதே மாதிரி சாயங்காலத்தில் அடை அவியல், தவளை வடை, இப்படி தினமும் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் டிஷ் உண்டு. நான் 2 நாள் போனேன். 2 நாளும் காலையில் தான் போனேன். அதனால் வெள்ளையப்பம் ஜஸ்ட் மிஸ்டு. இங்கே சாம்பார் வடை ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் காலையில் 7 மணிக்கே வந்தால் தான் கிடைக்கும்னு சொன்னார் கோபு ஐயங்கார் டிஃபன் சென்டரோட மதுரை ரசிகர் ஒருத்தர். ஒரு ஜீரா போலி சாப்பிட்டேன். பச்சை வாழை இலையில தங்க கலரில் தக தகன்னு மின்னுச்சு இனிப்பு போலி. போலி முழுகி போகிற மாதிரி ஜீரா. அதை பார்த்ததுமே இதுதாண்டா ஸ்வீட்டுன்னு மனசில் தோணி போச்சு. ஒரு விள்ளல் எடுத்து சாப்பிட ஆரம்பித்தேன். அடடா, சொர்க்கமே வாயில் வந்து இனிப்பை ஊட்டின மாதிரி. சாப்பிட்டா ஆனந்தம், சாப்பிட சாப்பிட பேரானந்தம். அப்புறம் வெண்பொங்கல் கொஞ்சம் ஆறி போய் இருந்தது. சூடாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்குமேன்னு எதிரில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்த இந்த ஹோட்டலோட தீவிர ரசிகர்கிட்ட சொன்னேன். அவர் சொன்னார், 9 மணிக்கு உங்களுக்கு பொங்கல் கிடைச்சதே பெரிய விஷயம், 8 மணிக்கே தீர்ந்துடும், அப்படி ஒரு டிமாண்ட் இந்த ஹோட்டல் பொங்கலுக்கு அப்படின்னார். சரிதான், நமக்கு லக்கு தான் போலன்னு பொங்கலை சாப்பிட்டேன். சும்மா சொல்லக்கூடாது, அப்படி ஒரு டேஸ்ட்டு. பாசி பருப்பு குறைவாக போட்டு ஜீரகம் டேஸ்ட்டை தூக்கலாக முந்திரியெல்லாம் போட்டு வெண்பொங்கல் டேஸ்ட்டு அமக்கலாம்.
தனியாக கொஞ்சம் கெட்டி சட்னி கேட்டேன், கொடுத்தாங்க. அடுத்த நாள் இந்த ஹோட்டலோட மதுரை ரசிகர் சொன்ன மாதிரி சாம்பார் வடையை சாப்பிட்டே தீரணும்னு 8 மணிக்கே போனேங்க. ஆனாலும் கிடைக்கல, தீந்து போச்சுன்னு சொல்லிட்டாங்க. பன் அல்வா சாப்பிட்டேன். அல்வாவோட சில பகுதி நல்லா வெந்து காந்தலாக இருந்தது. மற்ற பகுதிகள்லாம் நல்லா சாஃப்டாக நெய் வாசனையோட ஏ கிளாஸாக இருந்தது. கோபு ஐயங்கார் ஹோட்டலோட வெண்பொங்கல் ரொம்ப பிடிச்சி போனதுனால ரெண்டாவது நாளும் சாப்பிட்டேன். விலை ரொம்பவே குறைவு. ஸ்வீட்டு 30 ரூபா, பொங்கல் 65 ரூபா. நீங்களும் மதுரை போனால் மறக்காமல் Gopu Iyengar டிஃபன் சென்டர் போய் சாப்பிட்டு பாருங்கள்.